வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதயே நமஹ. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், தாங்கள் அனைவரும் அன்றைய தினம் அதன் பிரகாரம் நடந்து கொள்வீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய பஞ்சாங்க பதிவானது சோபகிருது வருஷம் மார்கழி மாதம் ஐந்தாம் நாள் இருபத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வியாழக்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது பதிவிட இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் வியாழக்கிழமை என்று தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக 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 க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் சோபகிருது வருஷம் சோபகிருத நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி மார்கழி மாதம் ஐந்தாம் நாள். ஆங்கில மாதம் தேதி டிசம்பர் மாதம் இருபத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. சூரியோதயமானது காலை ஆறு மணி இருபத்தி ஏழு நிமிடத்திற்கு. அயனம் தட்சிணாயனே. ருதோ ஹேமந்த ருதோ. மாசமானது ஆக்ரஹாயண மாசே மார்கழி மாதம் தனுர் மாசே. பட்சமானது சுக்லபக்ஷே வளர்பிறை. திதியானது நவம்யாம் நவமி திதி பதிமூன்று நாழிகை முப்பத்தி ஒன்பது வினாடி காலை பதினோரு மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம் வரை. அதன் பிறகு தசம்யாம் தசமி திதி. இன்றைய சிராத்த திதியானது தசம்யாம் தசமி திதி. அதாவது சூரிய வம்சாவளிகள் சௌராஜமானக்காரர்களுக்கும் சந்திர வம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் சிராத்த திதியானது ஆக்ரஹாயண மாசே மார்கழி மாதம் தனுர் மாசே சுக்லபக்ஷ வளர்பிறையே தசம்யாம் தசமி திதி. அதாவது கலியுகத்தில் இந்த பிரபஞ்சத்தில் பூலோகத்தில் பிறந்த நாம் அனைவரது குடும்பத்திலும் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ மார்கழி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை தசமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்றுதான் செய்ய வேண்டும்.
அதாவது இறந்தவர்களுக்கு திதிதான் முக்கியம். ஆனால் அதே சமயம் நாம் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அவர்கள் இறந்த தினத்தன்று இருக்கக்கூடிய நட்சத்திரத்திலோ நாம் அவர்களுக்கு வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை செய்தோமேயானால் கண்டிப்பாக நூற்றுக்கு நூறு சதவிகிதம் நமது பித்ருக்களுடைய முன்னோர்களுடைய சாபமானதும் பித்ருதோஷமானதும் நமது குடும்பத்தை வந்து சேரும். இது சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. என்னுடைய தனிப்பட்ட கருத்தல்ல. வாசனம் குருவாசரே, கிழமை வியாழக்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது ரேவதி நட்சத்திரம் நாற்பத்தி நான்கு நாழிகை ஐம்பது வினாடி, அதாவது பின்னிரவு பன்னிரெண்டு மணி இருபத்தி மூன்று நிமிடம் வரை. அதன் பிறகு அஸ்வினி நட்சத்திரம், அஸ்வினி நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. இந்த கலியுகத்தில், இந்த பிரபஞ்சத்தில், பூலோகத்தில் மார்கழி மாதம் ரேவதி நட்சத்திரத்தில் ஜனனமெடுத்த பிறந்த நாம் அனைவருமே நமது பிறந்த நாளை இன்றுதான் கண்டிப்பாக கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால், நாம் ஜனனம் எடுத்ததற்கு நட்சத்திரம்தான், நமது ஜென்ம நட்சத்திரம்தான் முக்கியம். அன்றைய தினத்தில்தான் கண்டிப்பாக கொண்டாட வேண்டும். அப்படி நாம் நட்சத்திரத்திலே நமது பிறந்தநாளை கொண்டாடுவேனால் நமக்கு பலவிதமான சௌகரியங்களும் பலவிதமான கோடி பலன்களும் நமக்கு கிடைக்கும். ஆனால் அதே சமயம் நாம் ஜனனம் எடுத்த பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ நமது பிறந்த நாளை கொண்டாடுமேயானால் நமக்கு தேவையில்லாத தொல்லைகள் நிறைய வரும். இதுவும் சாஸ்திரத்தில் தான் சொல்லப்பட்டுள்ளது, என்னுடைய தனிப்பட்ட கருத்தல்ல. இன்றைய யோகமானது இன்றைய காலை முதல் பின்னிரவு பன்னிரெண்டு மணி இருபத்தி மூன்று மணி நிமிடம் வரை சித்த யோகம். அதன் பிறகு அமிர்த யோகம். இந்த தனுர் மாதம் மார்கழி மாதம் ஒன்றாம் நாள் முதல் இருபத்தி ஒன்பதாம் நாள் வரை நாம் அனைவரும் இந்த மார்கழி மாதம் முழுவதும் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் பிரயாணங்கள் ஆகியவற்றை கண்டிப்பாக செய்யக்கூடாது. இன்றைய விசேஷமானது தனுர் மாதம் மார்கழி மாதம் ஐந்தாம் நாள், வேறு ஒன்றுமே இல்லை. ராகு காலமானது பிற்பகல் ஒரு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் முதல் மூன்று மணி இருபத்தி ஏழு நிமிடம் வரை. யமகண்டமானது காலை ஆறு மணி இருபத்தி ஏழு நிமிடம் முதல் ஏழு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் வரை.
குளிகை காலமானது காலை ஒன்பது மணி இருபத்தி ஏழு நிமிடம் முதல் பத்து மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் வரை. நல்ல நேரமானது இந்த மார்கழி மாதம் முழுவதுமே காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை. சூலமானது தெற்கு. பரிகாரமானது தைலம், நல்லெண்ணெய். பூர்வ புல்குனி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை ஏழு மணி மூன்று நிமிடம் முதல் பிற்பகல் பன்னிரெண்டு மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். பூர்வ புல்குனி நட்சத்திரம் பூர்வ நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் பன்னிரெண்டு மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் முதல் மாலை ஆறு மணி இருபத்தைந்து நிமிடம் வரை சந்திராஷ்டமம். பூர்வ நட்சத்திரம் பூரண பூர நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை ஆறு மணி இருபத்தி ஐந்து நிமிடம் முதல் பின்னிரவு பன்னிரண்டு மணி இருபத்தி மூன்று நிமிடம் வரை சந்திராஷ்டமம். உத்தரபுல்குனி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு பன்னிரண்டு மணி இருபத்தி மூன்று நிமிடம் முதல் வெள்ளிக்கிழமை அன்று காலை ஆறு மணி எட்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.